ஒரு கிராமத்தில் நான்கு திருடர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து வீடுகளில் திருடி சம்பாதித்ததை சமமாகப் பகிர்ந்துக்கணும் என்று ஒப்பந்தம் போட்டிருந்தார்கள். ஒருநாள் அவர்கள் பெரிய செல்வந்தனின் வீட்டில் புகுந்து தங்கம், வெள்ளி என கையில் கிடைத்த நகைகளை எல்லாம் திருடிக் கொண்டு காட்டுக்குள் ஓடியவர்கள் அங்கு ஒரு பழைய வீட்டில் உட்கார்ந்து அந்தச் செல்வத்தைப் பகிர்ந்துக்கணும் என்று முடிவு செய்தார்கள். ஆனா ஒவ்வொருவரும் மனத்துக்குள் எல்லாம் எனக்கே வந்தா நலம் என்று நினைத்தார்கள். நாளே மூவரும் ஒரே நேரத்தில் நாலாவது திருடனை உணவுக்காக கிராமத்துக்குப் போகச் சொன்னார்கள். அவன் கிராமத்துக்குப் போய் உணவு வாங்கினான். ஆனா மனத்துக்குள் அவனுக்கும் தந்திரம் தோன்றியது. நான் மட்டும் சாப்பிடலாம், அவர்களைக் கொன்றுடலாம்னு நினைச்சு உணவில் விஷம் கலத்தான். இதற்கிடையில் காட்டிலிருந்த மூவர் பேசினார்கள். அவன் திரும்பி வந்ததும் அவனைக் கொன்றுட்டா நாம மூவரும் செல்வத்தைப் பகிரலாமுன்னு. அவன் திரும்பி வந்ததும் மூவரும் அவனைக் கொன்றுட்டாங்க. பிறகு சந்தோஷமா உணவு சாப்பிட்டாங்க. ஆனா அந்த உணவில் இருந்த விஷத்தால் மூவரும் இறந்தார்கள்.